வெல்கம் டு பிரபா ஜி வி த்ரீ சிக்ஸ்டி இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக்ஸ் பார்த்தீங்கன்னா நைன்த்து திருக்குறள் ஓகேங்களா நைன்த் நியூ தமிழ் புக்கில் திருக்குறள் பார்க்கலாம் ஃபஸ்ட் டேர்மில் இருக்கிற திருக்குறள் பார்க்கலாம் நம்ம ஆல்ரெடி இருபது அதிகாரம் வந்து புது தமிழ் திருக்குறள்ங்கிற பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன் அதே மாதிரி கேள்வி பதில்கள் திருக்குறள் பேஸ் பண்ணி கேள்வி பதில்கள் போய்ட்டுருக்கு அதிலும் பிளேலிஸ்ட்டில் இருப்பாங்க அதே மாதிரி நியூ புக்கில் இருக்கிற திருக்குறள் நம்ம பார்த்துட்ருக்கோம் இந்த வீடியோவில் வந்து நைன்த்து நியூ தமிழில் திருக்குறள் பார்க்கலாம் கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க வாங்க போகலாம் திருக்குறள் திருவள்ளுவன் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் அதிகாரம் பொறையுடைமை பொறையுடைமை அப்படின்னா பொறுமையா இருக்கிறது தான் உடைமை ஓகேங்களா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல்னா தம்மை தோன்றுவ அகழ்வார்னா தோண்டுபவரை தாங்கும் நிலம் போல நம்ம என்ன பண்ணோம் தன்னை இகழ்பவரை என்ன பண்ணோம் பொறுத்துக்கணும் அதுதான் தலை சிறந்ததுன்னு சொல்றாங்க நிலம் போல தம்மை இகழ்பவரை பொறுத்துக்கணும் அதுதான் தலை சிறந்ததுன்னு சொல்றது ஓகேங்களா அதாவது முதல் திருக்குறள் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அணி வந்து ஓமை அணி ஓமை போல அப்படிங்கிற ஓம உருவு வெளிப்படையா வந்ததுனால இது வந்து ஓமை அணி அடுத்த திருக்குறள் இரண்டாவது திறனல்ல தற்பிற செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று திறன் அல்ல தற்பிற செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று பிறர் தனக்கு தரக்கூடிய துன்பத்தை தந்தாலும் மனம் நொந்து அறமல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பதே நன்றாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பிறர் தன அதாவது நம்ம வந்து பிறர் வந்து நமக்கு வந்து ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கவே கூடாது அவங்க அப்படிங்கிற ஒரு துன்பமான ஒரு விஷயத்தை நமக்கு தந்தாலும் நம்ம மனம் வருந்தி அவங்கள பழி வாங்கணும் அப்படின்ட்டு அறம் அல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பது தான் நன்றுன்னு சொல்கிறாங்க திறநல்ல தற்பொழுத செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று குறை உடைமை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை தன்னை தோன்றுபவரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுப்பது தலை சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க திறநல்ல தற்பத செய்யணும் நோன் வந்து அறநெல்ல செய்யாமை நன்று பிற தனக்கு தரக்கூடியாத துன்பத்தை தந்தாலும் நம்ம மனம் வருந்தி அறம் அல்லாத செயல்களை நம்ம செய்யாமல் இருப்பது தான் நன்று சொல்கிறாங்க மூன்றாவது பாருங்க மிகுதியான் மிக்கவை செய்தாரே தாம் தாம் தகுதியான் வென்று விடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரே தாம் தாம் தகுதியால் வென்றுவிடல் செருக்கு செருக்கினால் அதாவது ஒரு ஈகோ அப்படின்னு சொல்லுவாங்க இந்த செருக்கினால் துன்பம் தந்தவரை கூட நம்ம பொறுமையால் வெல்லணும் செருக்கினால் துன்பம் தந்தவரை நம் பொறுமையால் வெல்ல வேண்டும் மிகுதியான் மிக்கவை செய்தாரே தாம் தாம் தகுதியால் தகுதியான் வென்றுவிடல் மூணுலயே என்ன கொடுத்துருக்காங்கன்னா தம்மை தோன்றுவரை நிலம் பொருப்பதற்கு மாதிரி நம்ம இகழ்பவரை பொறுத்துக்கணும் இரண்டாவது நமக்கு தரக்கூடாத துன்பத்தை தந்தாலும் நம்ம அறம் இல்லாத செயல்களை அவங்களுக்கு செய்யக்கூடாது மூன்றாவது செதுக்கினால் துன்பம் தந்தவரை நம்ம பொறுமையால் வெல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்தது தீவினை அச்சம் இருபத்தி ஒன்று தீவினை அச்சம் தீயவை தீய பயக்கலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் தீவை தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயணும் அஞ்சப்படும் தீயவை வந்து தீயை தான் தரும் ஒரு தீயவை அப்படின்னா கெட்டதுன்னு சொல்லலாம் ஓகேங்களா அந்த கெட்டது வந்து கெட்டது தான் தரதுனால நெருப்பை விட தீயை தீயை விட அப்படிங்கும் போது நெருப்பை விட கொடியதாக கருதி அவற்றை செய்யாமல் இரு செய்ய செய்ய அஞ்சணும் அப்படின்னு சொல்றாங்க ஒரு கெட்ட விஷயம் வந்து கெட்டதை தரதுனால கொடியதாக கருதி அதை தீயினும் தீயவை தீயவற்றையே தருவதால் தீயவை கருதி அவற்றை செய்ய அஞ்ச வேண்டும் ஐந்தாவது மறந்தும் பிறன் கேடு பிறன் கேடு சூழற்க சூழின் அரஞ்சூளும் சூழ்ந்தவன் கேடு மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அரஞ்சூளும் சூழ்ந்தவன் கேடு மறந்தும் கூட பிறருக்கு கெடுதல் செய்ய நினைக்கக்கூடாது கூடாது மறந்தும் கூட என்ன பண்ணும் மறந்து போய் கூட நம்ம இன்னொருத்தர் வந்து கெடுதல் செய்ய நினைக்க அப்படி நினைச்சா நினைத்தவருக்கு என்ன கெடுதல் செய்ய அறம் நினைக்குமா மறந்தும் கூட ஒருத்தர் கெடுதல் செய்யக்கூடாது அப்படி செய்ய நினைச்சாவே நம்மளை வந்து நம்ம நினைத்தவருக்கு கெடுதல் செய்யறதுக்கு அறம் நினைக்கும் அப்படின்னு சொல்றாங்க என்ன பாருங்க தீவினை அச்சத்துல தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் தீயவை தீயவற்றையே தடுறதுனால தீயை விட நெருப்ப விட குறையதா நம்ம அஞ்ச வேணும் கருதி அதை அஞ்ச சொல்றாங்க செய்யறதுக்கு அஞ்சணும் அடுத்தது மறந்தும் கூட மத்த வந்து கெடுதல் நினைக்கிறதா அப்படி நினைச்சா நினைத்தவனுக்கு வந்து கெடுதல் நினைக்குமா எது அறம் நினைக்குமாம் அடுத்தது கேள்வி செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செல்வத்திலே சிறந்த செல்வம் அப்படின்னு செவியால் கேட்டதின் கேள்வி செல்வம் தான் செல்வத்திலே செவியால் கேட்டதின் கேள்வி செல்வம் தான் அது பிற வழிகளில் வரும் செல்வங்களை விட தலை பிற வழிகளில் வர செல்வத்தை விட தலை சிறந்த செல்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா செவி செல்வம் ஆகிய கேள்வி செல்வம் தான் சொற்பொருள் பின்வரும் நிலை அணி செல்வம் செல்வம்னு செல்வம் செல்வன்னு வந்து அதே தான் தருது ஓகேங்களா பல இடத்துல சொல்லுங்கிற அதாவது செல்வங்கிற சொல்லும் வந்து அதே மாதிரி செல்வம் வந்து அதே மீனிங்ல தரதுனால சொற்பொருள் நிலை அணி அடுத்தது ஏழாவது எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எவ்வளவு சிறினாலும் நல்லதான் கேட்கணும் ஓகேங்களா அப்படி கேட்ட அளவுக்கு அது பெருமை தருமா ஓகேங்களா என்னைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தாலும் ஆண்ட பெருமை தரும் எவ்வளவு சிறிதா இருந்தாலும் நல்லவற்றை கேட்கணும் கேட்ட அளவுக்கு பெருமை தரும் எட்டாவது பாருங்க நுணுங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அறிவு நுணுங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயு வாயினர் ஆதல் அறிவு நுட்பமான கேள்வியறிவு இல்லாதவர் அடக்கமான சொத்துல பேசுவது அறிவு நுட்பமான கேள்வியறிவு இல்லாதவர் அடக்கமான சொற்களை பேசுவது அறிவு அடுத்தது அதாவது நுட்பமான கேள்வி அறிவு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா அந்த அறிவு இல்லாதவங்க அடக்கமான ஒரு சொற்களை வந்து பேசுவது அறிதுன்னு சொல்றாங்க நைன்த்து செவியே சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாளினும் எண் செவியே சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாளினும் எண் கேட்பதன் சுவையை உணராம நாவின் சுவையை மட்டும் உணர்பவ இறந்தால் என்ன இருந்தால் என்னன்னு கேட்குறாங்க செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவினும் வாளினும் ஏன் கேட்பதோட சுவையை வந்து உணராம சாப்பிட்றது மட்டும் அவங்க உணர்பவ இரு இருந் இறந் இறந்தால் என்ன இருந்தால் இறந்து போயிட்டா என்ன இரு உயிரோடு இருந்தால் என்னன்னு கேட்குறாங்க பாருங்க கேள்வியில் செல்வத்தூள் செல்வம் செவி செல்வம் அற்செல்வம் செல்வத்தூள் எல்லாம் தலை செல்வத்துல சிறந்த செல்வம் பார்த்தீங்கன்னா கேள்வி செல்வம் தான் மற்ற வழியில் வர செல்வம் விட தலை சிறந்ததான் சொல்றாங்க நிலையானே இணைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆண்ட பெருமை தரும் எவ்வளவு சிறிதா இருந்தாலும் நல்லதை தான் கேட்கணும் கேட்ட அளவுக்கு பெருமை தரும் அடுத்தது நுணுங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அறிவு நுட்பமான கேள்வி அறிவு தான் அடக்கமான சொற்களை பேசுவது அரிது ஒன் ஒன்பதாவது செவிய சுவையுணரா வாயுநுறவின் மக்கள் அவீனும் வாழினுமேன் கேட்பதன் சுவை உணராம சாப்பிடுறது அந்த சுவை மட்டும் உணர்பவர் இருந்தாலும் என்ன இறந்து போனாலும் என்னன்னு கேட்கிறாங்க அடுத்தது பத்தாவது பாருங்க தெரிந்து தெளிதல் தெரிந்து தெளிதல் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குளர் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குளர் யாருமே பர்ஃபெக்டானவங்க கிடையாது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்கே பர்ஃபெக்ட்டு எல்லாத்துக்கும் பர்ஃபெக்ட்டு அப்படின்லாம் யாரும் கிடையாது அவங்கள தான் நான் பக்கத்தால் வச்சுக்குவேன் அப்படின்லாம் இல்லை ஒருத்தர் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு நல்லதும் இருக்கும் நல்லது செய்கிறதும் இருக்கும் கெட்டது செய்கிறதும் இருக்கும் அவங்களவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும் ஆனால் அவங்க நம்மக்கிட்ட எப்படி இருக்காங்க எது வந்து அதிகமாக அவங்க நம்மக்கிட்ட பழகிறாங்கன்னு தான் நம்ம வந்து நம்மக்கிட்டன்னு இல்லை நார்மலாகவே கிட்ட கெட்டதும் நல்லதும் இருக்கும்போது அவங்க அது கெட்டது குறைவாகவும் நல்லது அதிகமாகவும் வச்சு தான் நம்ம வந்து அவங்க எப்படிப்பட்டவீங்கன்னு நம்ம சொல்லணும் ஓகேங்களா ஒருவரின் குணத்தையும் குற்றத்தையும் ஆராய்ந்து அவற்றுள் மிகுதியானவத்தை கொண்டு அவற்று அவரை பற்றி முடிவு செய்ய எது அதிகமாக இருக்கோ அதை வச்சு தான் நல்லவங்க கெட்டவங்க முடிவு செய்யணும் ஸோ இதுவும் வந்து குணம் நாடி குற்றம் நாடி நாடின்னு அடிக்கடி அந்த சொல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தரதுனால அது சொல் பொருள் பின்வரும் நிலையணி ஓகேங்களா பாருங்க இந்த வீடியோல வந்து பத்து திருக்குறள் பார்க்கலாம் அடுத்த இது வந்து அடுத்த ரிமைனிங் பத்து திரு அதாவது மீதி உள்ள பத்து திருக்குறள் பார்க்கலாம் ஓகேங்களா பாருங்க இந்த திருக்குறள் பொறையுடைமை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை திற நல்ல தற்பட செய்யணும் நோன் ஒன்று அறநல்ல செய்யாமை நன்று மூன்றாவது மிகுதியான் மிக்கதை செய்தாரே தாம் தாம் தகுதியான் வென்று விடல் தீவினை அச்சம் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் ஐந்தாவது மறந்தும் பிடன் கேடு சூழற்க சூழின் அறஞ்சூளும் சூழ்ந்தவன் கேடு கேள்வி செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை ஏழாவது என்னைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆண்ட பெருமை தரும் எட்டாவது நுணுங்கிய கேள்வியர் அல்லால் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது ஒன்பதாவது செவிய சுமையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவையினும் வாழினும் ஏன் அடுத்தது தெரிந்து தெளிதல் பத்தாவது குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நெக்ஸ்ட் வீடியோல இதை தொடர்ச்சி பார்க்கலாம் நன்றி